ஒரு இடம் விடாமல் தேடிவிட்டோமே, எல்லா இடத்திலையும் தேடியும் சீதையை காணவில்லையே, இந்த தேவி ஒரு கால் இல்லையோ, இனிமேல் எங்க தேடுவேன், தேடும்படியான இடமே இல்லையே. சாஜ்ராட்சசானாம் சாராட்சசானாம் பிரவரேண ஜானகி ராஜசானாம் பிரவரேண ஜானகி ஸ்வசீல சம்ரக்ஷண தத்பரா சதி சராட்ச சணாம். தேவி இல்லையோ, ஒரு கால் ராட்சசன் கொன்று விட்டார்களோ, வானர்களுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? என்னை நம்பினார்களே, நான் இல்லை என்று சொன்னால் எல்லாருமே உயிரை வைத்து விடுவார்களே, எனக்கு யாரும் இல்லையே. அதனால் ராமச்சந்திரா நீதான் அருள் புரிய வேண்டும். என்னுடைய புத்தி என்னுடைய பலத்தினால் வந்தேன் என்று இருமாப்பு போக வேண்டும். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேப்யஹ நமோஸ்து சந்திரார்க மருத்கணேப்யஹ. ராமா சரணம், லக்ஷ்மணா சரணம், தாயே சீதா தேவியே சரணம் என்று ஆஞ்சநேய சுவாமி ஒரு க்ஷணம் தியானம் பண்ணினார் அங்கே. நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ஜதஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேப்யஹ நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேப்யஹ. மகா திறமை உள்ளவராய் இருந்தாலும் அந்த ஆஞ்சநேய பிரபுவுக்கு ஏற்பட்ட மன கஷ்டத்திலிருந்து நிவர்த்தி அடைகிறதுக்கு அந்த ராமனை தவிர, ராம தியானத்தை தவிர வேறு வழி இல்லை. எல்லா இடத்திலையும் தேடினேனே, இதோ தெரிகிறது. திருஷ்யதே யா மகாத்ரூமா, திருஷ்யதே யா மகாத்ரூமா அசோக வனிகாஜேய திருஷ்யதே யா மகாத்ரூமா. ஆஹா, இதோ தெரிகிறதே அசோகவனம். இந்த இடத்தை தேடலையேன்னு உள்ளே பாய்ந்தார். அதனுடைய அழக கண்டு வியந்தார். ராவணனுடைய திறமை எல்லா விதத்திலையும் சிறந்தது. அதோ தூரத்திலே சிம்சுபா விருட்சத்தடியிலே ராட்சசிகளுடைய கூட்டத்திலே தேவி மின்னல் கொடி போல் இருக்கிறதை கண்டார். அஞ்சலி பண்ணி கொண்டார். தாயே அம்மா, சீதையை கண்டானே அனுமான் சேவையை கொண்டானே.
ஆதவன் காணாத லங்கை மாடுவிலே, ஆதவன் காணாத லங்கை மாடுவிலே அரக்கியரென்ற புலி கூட்ட நடுவிலே சீதையை கண்டார். சீதாதர்சன சம்ஹிஷ்டா அனுமான சம்ருதோ பவத். நமஸ்கிருத்வா ச ராமாய லக்ஷ்மணாய புனஃ புனஹ. அந்த தேவியினுடைய தபஸ பார்க்கிறார். அழுக்கடைந்த திருமேனி, அப்படியே கவலையே துன்பமே உயிரெடுத்தவளை, அம்மா இப்படி நிலை குலைந்திருக்க முடியாத உனக்கு என்ன தவறம்மா நீ பண்ணினாய்? நெஞ்சு உருகினான ஆஞ்சநேயன். ததர்ஷ சுக்லபக்ஷாதௌ சந்திரரேகாமிவாமலம் சோகத்யான பரல்தீனம் நித்யம் துக்கபராயணம் ஸ்வகணேன மிருகாஹீனம் ஸ்வகணாபிபரிவிருதம். ஏ ராமச்சந்திரா, இப்பேற்பட்ட உத்தமையை மணந்து தாங்கள் எப்படித்தான் பிரிந்து இருக்கிறீர்களோ? எப்படி உங்களால் தாங்க முடிஞ்சது ஐயா? துஷ்கரம் கிருதவன் ராமா தீனோயதனய பிரபு தரயத்யத்வரோ தேகம் நசோகே நவசீததி. திதம் வினா மகாபாகு முகூர்த்தமபி ஜீவதி. இப்பேற்பட்ட உத்தமையை திருமணம் செய்து கொண்டு ஒரு முகூர்த்தமாவது பிரிந்திருக்க முடியுமா? அப்படியும் பிரிந்து தாங்கள் உலகத்திற்கு உபகாரம் பண்ண வந்து யார் யாருக்கோ கஷ்டப்பட்டவர்களை காப்பாத்துகிறதான அந்த பரோபகாரத்திலே இருக்கிற தீனதயாளோ, உங்களுக்கு சமானம் யாருமே இல்லை. துஷ்கரம் கிருத்தவான் ராமஹா. இப்படி ராமனை கொண்டாடிக்கிட்டே சீதா தேவியை கிட்ட நெருங்கி நெருங்கி வருகிற பொழுது அதோ ராவணன் வருகிறான். கங்குலும் பகல் பட வந்தான். விடியற்கால வேளையிலே சூரியனே உதயமாய்விட்ட மாதிரி இருக்கிறது. அவ்வளவு பிரகாசத்தோடு ராவணன் அந்தப்புறத்தில் அத்தனை ஸ்திரீகளும் பின்தொடர தான் வருகிறான்.
அவனை கண்டால் சீதா தேவி நடுநடுங்கிறாள். நேர சீதா தேவிக்கு எதிரே வந்து நின்றான். நின்று பேசுகிறான். அவனுடைய பேச்சு என்ன? சீதை தன் வசமாக வேண்டும் என்று பேசுகிறான். அது காரண காரியங்களை எல்லாம் சொல்லுகிறான். தான் திரிலோகாதிபதி என்பதையெல்லாம் ஒரு பெண்ணினிடத்திலே பெருமை பேசுகிறான். அது மாத்திரமல்ல, என்னுடைய தர்மம் இது, ராட்சசனுடைய தர்மம் இது, இன்னொரு பரஸ்திரீகளை கொண்டு வருவதனால் எனக்கு பாபம் வராது பெண்ணே, ஆதலால் எனக்கு இசைய வேண்டும் என்று பேசுகிறான். தேவி தன்னை மறைத்துக் கொண்டாள், தன் உடலை போர்த்தி கொண்டாள். அவனுக்கு எதிரே ஒரு புல்லை கிள்ளி போட்டாள் திரு.
மீண்டும்.